வாங்க, இன்றைக்கி திருவாதிரை களி செய்ய போகிறோம். அதுக்காக வந்து பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஆருத்ரா தரிசனத்துக்காக திருவாதிரை நடராஜர் திருக்கல்யாணத்துக்காக நம்ம களி செய்ய போகிறோம். இந்த பூஜைக்காக இது செய்கிறோம். நம்ம இந்த இந்த மெத்தடில் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே அளவு பச்சரிசி, நம்ம பாசிப்பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். இது ரெண்டும் சுத்தமாக வாஷ் பண்ணிடுறேன், ஊற வைக்க வேண்டாம், வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வடிச்சிடலாம். தண்ணி வந்து சுத் வடிச்சிட்டு பாருங்கள், தண்ணி சுத்தமாக இல்லாமல் உடனே காய வைக்காமல் இந்த மாதிரி வடிச்சிடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துப்போம். ப்ரௌனாக வர வரைக்கும் ரொம்ப கருகி வறுக்க வேண்டாம், ப்ரௌன் ஆனால் போதும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். பச்சை வாசனை போனால் போதுங்க, ரொம்ப ப்ரௌனாக இருக்கணும்னு இல்லை. வறுத்து இந்த பச்சை வாசனை போனால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ப்ரௌன் ஆனால் போதும், ரொம்ப கலர் வேண்டாம். இதை அப்படியே ஆற வச்சு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சியில் போட்டேன். ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கோம். மொத்தம் ரெண்டு கப்பு எடுத்துருக்கோம். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு மூணு கப்பு தண்ணிங்க. அதே மாதிரி ஒரு கப்பு பச்சரிசிக்கு மூணு கப்பு தண்ணி. மூணு மூணு சொல்லிட்டு ரெண்டு ஆறு கப்பு, கூட ஒரு ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருக்கேன். மொத்தம் ஏழு ஏழு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கிட்டோம்.
வாங்க, இந்த மாதிரி ரவை பதத்தில் உடச்சிக்கணுங்க. பாருங்கள், இந்த நைஸில் இருக்கணும், ரொம்ப குறை குறைன்னு இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா உடச்சி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டா போதும். தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பவுடரை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா அடுப்பு சிம்மில் போட்டுட்டு நல்லா வந்து மூடி விட்டுடலாம். சிம்மிலே நல்லா வேகட்டும். வெந்த பிறகு ஸ்வீட்டு எவ்வளோ போடுறோம் இன்னும் நம்ம வாசனைக்காக ஏலக்காய், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் நசுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம், நிறைய வேண்டாம், ஸ்மெல்லு வந்துடும். வாசனை நிறைய போட்டால் சாப்பிட முடியாதுன்னு கொஞ்சம் வாசனைக்காக பச்சை கற்பூரம். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் பச்சை கற்பூரம். குங்குமப்பூ பாருங்கள், இவ்வளோ இருந்தால் போதும். மூடி போட்டுடலாம். மேலே தெரிச்சு வராமல் இருக்கும். ஃபுல்லாக அப்படியே நசுக்கி பவுட்ரு மாதிரி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு இடிச்சாச்சு. இதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வெந்தெடுத்து பாருங்கள், குழஞ்சி நல்லா குங்குமப்பூவு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அரிசி வந்து ஒரு அரிசி ரெண்டு கப்பு எடுத்துருக்கோம், ஒரு கப்பு எடுத்துருக்கோம். பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்துருக்கோம். ரெண்டு கப்புக்கு வந்து ஒரு கப்பு அளவுக்கு வந்து ரெண்டு ரெண்டு கப்பு சர்க்கரை, பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்துருக்குறீங்களா, அதுக்காக ரெண்டு கப்பு வெல்லம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாங்க. ரெண்டு கப்பு சர்க்கரை அளந்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
ரெண்டு கப்பு வெல்லம். இது வந்து பாகு வெல்லம் தாங்க, இது சுத்தமாக இருக்கும், அதை அப்படியே போட்டுக்கலாம். வேறு ஏதாவது நார்மல் வெல்லம்னா அதை நம்ம கொதிக்க வச்சு அதில் இருக்கிற மண் குச்சி எல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம வடிகட்டி போடணும். இது பாகு வெல்லங்கிறதுனால சுத்தமாக இருக்கும், நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். நெய் எண்பது கிராம் எடுத்துருக்கேங்க. முந்திரி வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன், அது போதும். முந்திரி எப்படி போட்டு வறுத்துக்கலாம் நெய்யில். கொஞ்சம் வேர்க்கடலை வந்து நான் வறுத்து தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் அப்படியே நெய்லேயே போட்டுப்போம். வேர்க்கடலை தாங்க திருவாதிரை களியில் எப்போவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அது எப்போவுமே போடுவோம் நாங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா வெறும் முந்திரி மட்டும் போட்டு செய்துக்கோங்க. லைட்டாக நல்லா வறுத்துருவோம். அப்படியே அதில் போட்டுவிடலாம். நல்லா வறுந்துட்டுது. வேர்க்கடலையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம் நல்லா. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு திருவாதிரை களி. டேஸ்ட்டாக நல்லா நெய் வாசனை மணக்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் திருவாதிரை களி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணுங்கள்.